Show up and make a statement. Everything I do, so instinctive and so passionate. Every word I move, so descriptive, like an adjective. I got a vendetta against people who it. With being negative, getting after it. I got facts over facts, over tracks, This and that spitting slow? spit slow spitting fat அவளை தொடச்சு கூப்பிடுவாங்க ஆனா எனக்கு அவ தங்கம் கோடமலை கூட பெய்யாம ஊரே வறண்டு போய் கிடந்தப்ப என் மனசுக்குள்ள அடமலையா பெஞ்சு புண்ணியவதி அது அது ஒரு மேகாத்து காலம் ஒரு வருஷம் கழிச்சு அப்பதான் லீவுக்கு ஊருக்கு போனேன் சிங்கம்ல கண்மாரி வந்த பாத்தின் நேரம் செங்கோட்டையா போயிருக்கு என்னமாபில பேக்கு செத்துல இருக்கு பாட்டில் இருக்கா இல்லையா ஏ வந்ததும் வராதுமா நல்லா இருக்கேன்னு கேக்கியா அதை விட்டுட்டு பாட்டில பத்தி பேசுத வண்டி எடுக்க ஆமா ஆமா ஆளை பார்த்தாலே தெரியுது ஒரு சுத்தி எடம் போட்டுக்கலா என்ன மாப்பிள்ள வீடெல்லாம் பெரும் போட்ஸ் இருக்கு ஊரே மாறி போச்சு போலயே என்னத்த சொல்ல மலையாளத்தான் வீடா இருக்கு என்னைக்கு எல்லா பயிலும் கம்மியான போறான்னு தெரியல என்ன ஒரே சத்தமா இருக்கு வேற என்னவா இருக்கு போது எல்லாம் நம்ம போத்தி வேலையா இருக்கும் ஆராய்ச்சி பெட்டி மாநாடு தூண்முட்டி போட்டி போத்தி தலைமையில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது அதாவது பாத்தீங்கன்னா இப்போது தம்பி மாரியப்பன் அவர்கள் மூணு வச்சு வீராப்பா முத்தி நிக்காரு இவராது எந்த பராமரிப்பு மூக்குல தான் அடிபட்டு வரான்னு பொறுத்திருந்து தான் பாக்கணும் இப்ப உள்ள பயலுகளாம் புரட்டச்சியில பார்த்து இழுச்சு இழுச்சு பேசுறதுக்கு தான் லாய்க்கு உடம்புல ஒரு வயலுக்கு திராணி இல்ல எல்லாம் குறுக்கு சத்த பயலுக

ஒரு பக்கம் பார்த்தா முட்டி எந்த போலையாதி மண்ணா மண்ணம் நடத்தான் இவன் தான் நட்டம இருந்த போறோம் கொடி ஏற்கிருக்கு என் கொடிக்கு

அவன் கூட நமக்கு என்ன வேண்டி கிடக்கு அவன் எப்பயுமே அப்படி போறது இல்ல பத்தா உனக்கு ஒண்ணும் தெரியாது சொன்னா சரின்னு கேளு என்ன பண்ணத்த ஏதோ பேராங்காத கடிச்ச மாதிரி இருந்துச்சு என்ன விவரம் உன்னை பத்தி தான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன் உதவா கரப்பாய ஒட்டு கேட்கதா பாரு கட்டையில போற காலத்திலயும் கிழவிக்கு குத்தல் விட மாட்டேங்குது கமிஷனா வாங்குற காசெல்லாம் கச்சி கொடியாவும் கர வேட்டியாவும் வாங்கி வாங்கியே கரைஞ்சி போச்சப்பா இன்னைக்கு கெட்ட இந்த வேட்டியாவது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இடுப்புல இருக்கு அருள் புரியா உங்களை தேடி ஒரு அப்ளிகேஷனோட வந்திருக்கான் அதுக்கு பேர் அப்ளிகேஷன் கிடையாதியா அப்ளிகேஷன் அவனும் இப்படித்தான் தலைவர ஒரே ஒரு எழுத்த தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு தெரியுதான் தனக்கம் தலைவர என்னதுப்பா தனக்கம் தலைவர

தாய்ப்பு தாங்கி தரணுமா வாய்ப்பு வாங்கி தரணும்னு சொல்லுதாரு சேத்த நேர மூடிடா டிரான்ஸ்லேஷன் வேற ம் சினிமாவுல நீ யார மாதிரி நடிக்கணும்னு ஆசை நான் தீர வாண்டிய கட்டவமே சிதாசி கணேச மாதிரியும் விளங்கன மாதிரி தான் ம் தல்லரசி திசை வாந்து மாதிரியும் நான் பாத்துக்கலா ஏய் இரு இரு இல்ல நீ ஒண்ணு பயப்படாத அவரே விஜயகாந்த் ரசிகர் அவரை சொன்னோட இவர அப்படியே போயிட்டாரு நானே அதங்கள மாதிரி தசன பேசன தலதற தசன தேசவியா ஆமா தலதற எங்க தேசபாபா ம் சரி ம்

எந்த எழுத்து உனக்கு வரலையோ அந்த எழுத்துல ஒரு விளாசம் அப்பன் பேரு எல்லாமே அமைஞ்சிருக்கும் உனக்கு அப்ப நான் போயிட்டு தரட்டுமா ஏன் இப்ப இருந்தா கொடுத்துட்டு போயே இல்ல தலைவர நான் போயிட்டு தாரேன்னு ஐயோ தலைவரா போயிட்டு தாரேன போற தலைவரா சொல்லது புரியுது அடிச்சு மூக்கு மூக்க எட்ட மாதிரி போய்யோ